அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் நம்மளுடைய ராசி தெரியும். எல்லாருக்கும் நமக்கு ராசி விழுந்த புள்ளியான ஜென்ம நட்சத்திரம் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து லக்னம் தெரியும். லக்னமே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்படியே தெரிஞ்சாலும் லக்ன புள்ளி தெரியறதில்ல. இந்த லக்ன புள்ளி தான் நம்மளுடைய வாழ்க்கையை டிராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகும். இதில் இருந்து நம்ம கீழேயோ மேலேயோ டிராவல் ஜம்ப் ஆகவே முடியாது. சரிங்களா? சரி, இப்போது இந்த 12 லக்னங்களுக்குமே லக்ன புள்ளி எந்த இடத்தில் அமர்ந்தால் சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பார்த்துடலாம். முதலாவது இடத்துல மேச லக்னம். இந்த மேச லக்னத்துல அஸ்வினி, பரணி, கார்த்திகன் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினியில அமரும் போது கேது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்திலேயோ அல்லது தனுசுலேயோ இருக்கும்போது யோகத்தை கொடுக்கும். விருச்சிகத்துல இருந்தா கூட யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? விருச்சிகம் ரொம்ப பிடிச்சி வீடு கேதுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக கிரகம் இல்லைங்களா? ஒரு பற்றற்ற ஒரு கிரகம் இல்லைங்களா? அதனால இந்த கிரகம் இந்த லக்னத்துக்கு 5 9ஆம் பாவத்தோட இருப்பது மிக சிறப்பு. ஆனால் லக்னத்துல இருக்கக்கூடாது. ஒருவேளை லக்னத்துல இருந்தா கூட அது பரவாயில்ல அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் தவிர இது ஒரு மோசமான அமைப்புன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ மேச லக்னத்துக்கு லக்ன புள்ளி அஸ்வினியில் இருப்பது பரவாயில்லை. சரி, அதுக்கப்புறம் பரணி. இந்த லக்னத்துக்கு ஒரு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியாக வருவார். அப்ப 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினா மனைவி வந்ததுக்கு அப்புறம் தனம், குடும்ப, வாக்கு அமையும். காசு மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய மாற்றம், பொருளாதார மாற்றம் அமையும், சொத்து அமையும், வீடு அமையும், வாகனம் அமையும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லலாம் பரணியில பிறக்கிறவங்களுக்கு. அப்படியே கார்த்திகை புள்ளிக்கு வந்துருங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு அவர் திரிகோணாதிபதி, 5ஆம் அதிபதி. அப்போ இதுல லக்ன புள்ளி அமைவது மிக சிறப்பு. வாழ்க்கை மிகப்பெரிய யோகமாக மாறும், சூரியன் கெடாத பட்சத்தில். சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்துல நம்மளுடைய சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல லக்ன புள்ளி அமைஞ்சிச்சுன்னா இதுவும் யோகம்தான். ஒரு பாவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேந்திரத்துக்கு மட்டும் அதிபதியா வருவது ரிஷப லக்னத்துக்கு வருவார். அந்த அமைப்புல ரிஷப லக்னத்துக்கு சூரியனும் ஒரு வகையான யோகர் அப்படின்னு மூல நூல்கள் பல நூல்கள் சொல்லப்பட்டிருக்குது. லக்னாதிபதிக்கு பகையாக இருந்தாலும் அவரும் எனக்கு தெரிஞ்ச ரிஷப லக்னத்துக்கு ஒரு பெரிய கெடுதல்கள் சூரிய திசையில நடந்தது இல்லை. சரிங்களா? ஓகே. சூரியனுடைய நட்சத்திரத்துல அவர் இருக்கலாம். நன்மை, வீடு, மனை, வாகனம், சொத்து இதனை குறிக்கக்கூடிய 4ஆம் இடத்தின் அதிபதியுடைய புள்ளியிலேயே லக்ன புள்ளி அமைகிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். நன்மையான பலன்களை கண்டிப்பாக தரும் சொல்லலாம்.
அதுலேயே அடுத்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், இது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் கொஞ்சம் ஆகாது. அப்போ சுக்கிரனுடைய அமைப்புன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக வருவார் சந்திரன் வருவார். அது வந்து அந்த அமைப்பு வந்து சரியில்லை. சரிங்களா? இது என்ன காரணம் உள்ள டெப்த்தாக விளக்க வேண்டாம், சரியில்லைன்னு மட்டும் இப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, 8க்கு 8ஆம் இடமாக 3ஆம் இடம் வரதுனால இந்த அமைப்பு சரியாக இருக்காது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிருகசீருடைய நட்சத்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி. இது கூட பரவாயில்ல சார், அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டத்தெல்லாம் தராது. ஓகேங்களா? ரிஷப லக்னத்துக்கு செவ்வாயோட நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமையும் போது பார்த்தீங்கன்னா மனைவி வந்ததுக்கு பிறகுதான் சார் யோகம். இவங்களுடைய வாழ்க்கை முறை பெரும்பாலும் வெளியில தான் சார் அமையும். வெளியில இருக்கிற மக்களால் தான் இவங்களுக்கு ஆதாயம் இருக்கும். சொந்த உறவுகளால் இவங்களுக்கு பெரிய அளவில் பயன் இருக்காது. சொத்தால ஒரு பிரச்சனையும் வரும். ஏன்னா அவரே 12ஆம் அதிபதியாக வராரா, அதனால ஒரு பிரச்சனையும் வரும். இவங்க எந்த வீட்டில் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அவங்க வீட்டில் சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இப்போ மிதுன லக்னத்துக்கு வரலாம். இந்த மிதுன லக்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதே செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கவே கூடாது. இந்த மிருகசீரிடம் 3 4ஆம் பாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்ன புள்ளி அமைஞ்சிச்சு அப்படின்னா இந்த மிதுன லக்னத்துக்கு அவர் 6ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வருவார். இது சிறப்பு அல்ல. சரிங்களா? இது நன்மையே தராது. நிறைய நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் தான் வந்து நிறைய செய்யும். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு. இந்த மிதுன லக்னத்துக்கு முழு யோக ராகுன்ட்டு என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த ராகு திருவாதிரையில் அமையும் போது பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து அதற்கப்புறம் உங்களுக்கு பொருளாதார ரீதியிலையும் மற்ற அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புரியுதுங்களா? அதனை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த அமைப்பு புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நட்சத்திரம். இதில் அமையும் போது பார்த்தீங்கன்னா இது கேந்திராதிபதி தோஷம் நம்ம வந்து சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட புனர்பூசத்துல லக்ன புள்ளி அமைவது மிக மிக சிறப்பு தான். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு இந்த 3 லக்னத்துக்கு மட்டும் நம்ம லக்ன புள்ளி பார்த்துருக்கோம். மீதி எல்லாத்துக்குமே லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மிதுன லக்கணம் வரைக்கும் லக்ன புள்ளி எங்கே இருந்தால் சிறப்புன்னு சொல்லி பேசியிருப்போம். இப்போ கடக லக்கணத்துக்கு வந்துடலாம். கடக லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம் 4ஆம் பாதத்துலேருந்து தான் கடக லக்கணம் தொடங்குது. அப்போது கடக லக்கணத்துக்கு வந்து புனர்பூசங்கிறது குருவின் நட்சத்திரம். குரு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வருவார். இப்போ இந்த இடத்துல ஒரு சென்சிட்டிவ் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து அவர் 9ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால் 9ஆம் இடத்து பலனையும், 6ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால் 6ஆம் இடத்து பலனையும் செய்வார். ஓகேங்களா? நீங்க அவர் 6ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு போன்ற விஷயத்தை அபாரமாக கொடுத்துருவார். ஓகேங்களா? அப்போ 9ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா பெயர், புகழ், பாக்கியம் இது எல்லாமே மிக அருமையாக கொடுத்துருவார். அதிர்ஷ்டத்தை எல்லாம் கொடுத்துருவார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரம் பூசம். இந்த பூச நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடக லக்கணத்துக்கு அவர் ஆகாதவர். 7ஆம் அதிபதியாக அவர் தான் வருவார், 8ஆம் அதிபதியாக அவர் தான் வருவார். அப்போ இந்த கடக லக்கணத்திலேயோ கடக ராசிலேயோ பூச நட்சத்திரத்துல பிறக்கும்போது எண்ணம் செயலும் வேற வேற பாதைக்கு போயிடும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல லக்ன புள்ளி அமையும் போது கொஞ்சம் சிறப்பு இல்லாத தன்மையை வந்து தரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கடக லக்கணத்துல இன்னொரு நட்சத்திரம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் இருக்கு, ஆயிலிய நட்சத்திரம். நல்லா பார்த்துங்க. இந்த கடக லக்கணத்துக்கு அவர் 3ஆம் அதிபதியாக வருவார், 12ஆம் அதிபதியாக வருவார். லக்னாதிபதியான சந்திரனை பகையாக நினைக்கக்கூடிய கிரகம் வந்து புதன். அப்போ ஆயிலிய நட்சத்திரத்துல விழும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும். ஆனா ஜோதிட அறிவு இருக்கும், ஜோதிட ஞானம் இருக்கும், நிறைய பத்திரப்பதிவுகள்லாம் வச்சிருப்பாங்க, நிறைய சொத்து பத்து எல்லாமே அவங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா இந்த புதன் கண்டிப்பாக தன்னுடைய திசையில ஒரு மாதிரியான பலன்களை தான் வந்து தருவாரு. அப்போ கடகலக்கணத்துல புனர்பூச நாளை தவிர பூசத்திலேயோ ஆயில்யத்திலேயோ உட்காரும்போது கொஞ்சம் நியூட்ரலான பலன் தான் நமக்கு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாறுபாடான ஒரு பலன் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்கணத்துக்கு அஸ்வினிக்கு சொன்ன மாதிரி தான் சிம்ம லக்கணத்துக்கு மக நட்சத்திரத்துக்கும். இந்த மக நட்சத்திரத்தினுடைய அதிபதியான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான். இந்த கேது பகவான் இயற்கையிலேயே கன்னி ராசிலையும் விருச்சிக ராசிலையும் கும்ப ராசிலையும் இருக்கும்போது யோகத்தை கொடுப்பார். ஏன்னா தனுசுலேயே அவருடைய நட்சத்திரம் இருக்கு, மூல நட்சத்திரம், அதுக்கும் சேர்த்தே இங்க வந்து பலன் எடுத்துக்கலாம். சரி, ஒருவேளை சிம்மத்திலேயே கேது இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்துல ஒரு பிரச்சனை கொடுத்து ஜாதகரை வளர்த்து விட்டுருவார். நல்லா பார்த்துங்க, இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரகசியம். பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை, அப்பாவுக்கும் இவருக்கும் ஒத்து போகாத ஒரு தன்மை, அப்பா அப்பாவா இல்லை, அப்பாவுக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனா இவர் சம்பாதிச்சு அதை விட பெரிய சொத்தை வந்து இவர் சம்பாதிச்சிருவார், பெரிய சொத்தை வந்து இவர் அடைஞ்சிருவார் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி விழுவுதுன்னு வச்சுங்க சிம்ம லக்னத்துக்கு. அப்போ பூர நட்சத்திரத்துல லக்ன புள்ளி விழும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து இந்த சிம்ம லக்னத்துக்கு அவர் 3ஆம் அதிபதியாகவும் வருவார், 10ஆம் அதிபதியாகவும் வருவார். நல்லா பார்த்துங்க, லக்னாதிபதிக்கு சுக்கிரன் வந்து பகையான கிரகம். ஓகேங்களா? அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க சுக்கிரன் ஒரு 50% மட்டுமே நல்ல பலனை தருவார். எனக்கு தெரிஞ்ச நிறைய சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்க அரசு போக்குவரத்து கழகத்துல கண்டக்டராகவும் டிரைவராகவும் வேலை பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதனாலதான் இந்த 50% யதார்த்தமா ப்ராக்டிக்கலா சொல்றேன். அப்போ சிம்ம லக்னமாகி லக்ன புள்ளி பூரத்துல இருக்கும்போது அவங்களுக்கு அரசு துறையில ஒரு சில பேருக்கு, நான் ஒரு சில பேருக்கு இல்லைங்க, பெரும்பாலான பேருக்கு நான் வேலை வாய்ப்பு இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால இது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இங்க 60% நன்மையை தருது.
ஓகேங்களா? சரி, அந்த ஜாதகத்துல எல்லாம் அந்த நன்மையை தரக்கூடிய ஜாதகத்துல எல்லாம் சுக்கிரனை வந்து சூரியன் அஸ்தங்கப்படுத்தியிருக்கும். அந்த பாயிண்டையும் நம்ம அங்க சொல்லி ஆகணும். ஓகேங்களா? இருந்தாலும் இது ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் லக்ன புள்ளி உத்திரம், உத்திரத்திலே விழுது மிக சிறப்பு. லக்னாதிபதியுடைய நட்சத்திரத்திலேயே லக்ன புள்ளி விழுவுறது மிக சிறப்பு. லக்னம் பெயர், அதாவது இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசுக்கு மேல பெயர், புகழ், பாக்கியம் இதெல்லாமே நல்ல ஒரு சிறப்பான முறையில வந்து கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து இவங்களை தேடி வரும். ஜோதிடம் வரும். முதல் குழந்தை வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை தரும். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துல உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு. இந்த கன்னி லக்னத்துக்கு அதிபதியான புதன் சூரியனை அதிநட்பா கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா இவர்களுக்கும் சூரியனால மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொத்தெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துல சொத்து இருக்கும், அரசாங்க கட்டடத்துக்கு பக்கத்துல சொத்து இருக்கும், அரசு வகை பொருள்கள், அப்ப ஒரு இபி பவர் ஸ்டேஷன் இருக்கும். ஓகேங்களா? சூரியனா மின்சாரம், இபி பவர் ஸ்டேஷன் இருக்கும், மலைக்கு பக்கத்துல இருக்கும், ஒரு பெரிய காடு இருக்கும், அரசு அலுவலகங்கள் இருக்கும், அதுக்கு பக்கத்துல உங்களுக்கு சொத்து இருக்கும்னு சொல்லலாம். எனவே கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு உத்திர நட்சத்திரத்துல லக்ன புள்ளி அமையிறது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கு, அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து லக்னாதிபதி புதனுக்கு சந்திரன் பகை. சந்திரனுக்கு நல்லா பாத்துங்க, சந்திரனுக்கு புதன் நட்பு. நான் கடக லக்னத்துக்கு சொல்லும் போது சொல்லியிருப்பேன். கடக லக்னத்துக்கு எப்படி சொல்லியிருப்பேன்னா, லக்னாதிபதியான சந்திரனுக்கு புதன் நட்பு, புதனுக்கு சந்திரன் பகை. அப்ப அந்த அமைப்புல அங்க ஆயிலே நட்சத்திரத்துக்கு அவர் நல்ல பலன் தரமாட்டார் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு நியூட்ரலான பலன் வந்து சொன்னேன். இங்க கன்னி லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல போய் அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. கண்டிப்பாக நல்ல பலனை தருவார். லாபாதிபதி இல்லைங்களா, தன்னுடைய பிள்ளையை தானே கெடுக்க மாட்டார் இல்லையா? அதனால கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு நல்ல ஆதாயத்தை கண்டிப்பா தருவார், லாபத்தை தருவார். பேங்க் டெபாசிட் இருப்பெல்லாம் நிறைய வந்து கொடுத்துருக்கிறார். என்கிட்ட ஒரு 6-7 ஜாதகம் வச்சிருக்கேன். கன்னி லக்னத்துல அஸ்த நட்சத்திரத்துல விழுந்தவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி என்கிட்ட ஒரு உதாரண ஜாதகம்லாம் இருக்கு. அப்ப அந்த அமைப்புல இங்க அஸ்தம் புள்ளியில விழுகிறது நல்லது. சரி, அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதமும் 2ஆம் பாதம். இந்த புள்ளியில லக்னம் விழுந்துருச்சு அப்படின்னா போச்சு. அவர் 3ஆம் அதிபதியாகவும் வருவார், 8ஆம் அதிபதியாகவும் வருவார். லக்னாதிபதி கொஞ்சம் ஆகாத ஆளு. அதனால பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து காலம் முழுக்க எதிர்நீச்சல் போட்டு அடிக்கடி மருத்துவ செலவுக்கு கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து, இந்த மாதிரி சிவப்பு நிற கட்டடங்களுக்கு அதிகமாக போயிட்டு வர மாதிரி ஒரு வேலையை வந்து இந்த கன்னி லக்னத்துல சித்திரையில லக்ன புள்ளி விழும்போது செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து துலாம் லக்னத்துல அதே சித்திரையோடைய நட்சத்திர புள்ளி இருக்கு, 3ஆம் பாதமும் 4ஆம் பாதம். இங்க வந்து எப்படின்னா 2ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் வருவார் சுக்கிரன். இவர் செவ்வாய். சுக்கிரனுக்கு அவர் சமமான கிரகம், நட்பும் இல்ல பகையும் இல்லாத ஒரு கிரகம். பொதுவா 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி பொதுவான மாரகாதிபதினு சொல்லுவாங்க. அந்த அமைப்புல இங்க துலாம் லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியா வரக்கூடிய செவ்வாய் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய பலன்களை வந்து அவர் தரமாட்டார். அவர் லக்னத்துக்கு மறைஞ்சு இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன் தருவார். லக்னத்தோடவும் ரெண்டாம் இடத்தோடையும் 7ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொள்ளும் போது அவர் ஒரு நல்ல பலன் தருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோடைய நட்சத்திரம். இந்த ராகு இந்த லக்னத்துக்கு யோகருடைய வீட்டுல இருந்துட்டா ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு மகரத்துல இருக்கணும், கும்பத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி துலாம்ல இருக்கலாம், ரிஷபத்துல இருக்க வேண்டாம். சரிங்களா? அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கலாம், கன்னியில கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மறைந்த ராகு நிறைய யோகத்தை வந்து தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல நான் சொன்ன இந்த 3-4 இடத்தை தவிர வேற எங்க ராகு இருந்தாலும் ஒரு பாதிப்பை வந்து தரும். பெரிய ஆசைகள் காட்டி நம்மளை கொண்டு போய் பாடா படுத்தி விட்டுரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? இந்த இடத்துல வந்து லக்ன புள்ளி அமையிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு இருக்கிற நிலையை பொறுத்து நான் சொன்ன வீட்டுல இருக்கும்போது நல்ல யோக பலனை வந்து கண்டிப்பா கொடுக்கும். மீதி வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அளவு நல்ல பலனை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தம் இருக்கு. இந்த விசாக நட்சத்திரம் வந்து துலாம் லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியா வருவாரு, 6ஆம் அதிபதியா வருவாரு. இதுல நிற்கும் போது பாத்தீங்கன்னா 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் இந்த விஷயத்தை வந்து குரு நல்ல நிலைமையில இருக்கும்போது மட்டும்தான் தருவார். அது ஒரு கட்டுக்கு உட்பட்டு தான் தருவார். அதே அப்புறம் பாத்தீங்கன்னா அவரே வந்து இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியா வருவார். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இதை கொடுக்கக்கூடிய இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் அதை நிறைய எக்கச்சக்கமா கொடுத்துருவார். குரு எந்த வீட்டோட தொடர்பு கொள்றாரோ அந்த வீட்டினுடைய பலனை கொடுத்துருவார். எப்படி இருந்தாலும் விசாகம் புள்ளி வந்து துலாம் லக்கணத்துக்கு இருக்கிறது நல்லது அல்ல. சரி, அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திலையும் இந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் அமையும். இந்த லக்கணத்துக்கு அவர் 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியா வரனால இந்த லக்ன புள்ளிக்கு விசாக 4ஆம் பாதத்துல அமையும் போது மிகப்பெரிய ராஜயோகம் வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தனம் உண்டு, வாக்கு உண்டு, குடும்பம் உண்டு, வாரிசுகள் இருக்கு, குழந்தைகளால் முன்னேற்றம் உண்டு, குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கு. இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து கேட்ட நட்சத்திரம் இந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகம் விருச்சிக லக்னத்துக்கு. அப்ப கேட்ட நட்சத்திரம் 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இதுல லக்ன புள்ளி அமையும் போது பாத்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க எதிர்நீச்சல் போட்டு போராடி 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 ஒரு லெவலுக்கு மேல நான் வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே போராடிட்டு தான் சார் இருக்கிறேன், நீங்க இப்பதான் 2.5 வருஷமா நேரம் சரியில்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை வந்து நம்ம காது பட நான் கேட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து இந்த லக்ன புள்ளி வந்து பாத்தீங்கன்னா கேட்டையில அமைஞ்சிருக்கும். அப்ப விருச்சிக லக்னத்துக்கு கேட்டையில லக்ன புள்ளி அமைவது சிறப்பு அல்ல. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு இந்த மூலம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா தனுசு வீட்லயோ மீன வீட்லயோ, சரிங்களா, அதே மாதிரி விருச்சிக வீட்லயோ கன்னி வீட்டுல கூட இருக்கலாம். 10ஆம் இடத்துல அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு கும்ப வீட்டுல கூட இருக்கலாம். இங்கெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கேது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வீட்டுக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து மாத்தியக்கூடிய கிரகம். பொதுவா தனுசு லக்னத்துக்கு திரிகோண பாவத்துல இருக்கும்போது ஒரு நன்மையை செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆயினும் அவர் சிம்மத்துல இருக்கக்கூடாது.
நல்லா புரிஞ்சுங்க. சிம்மத்துல இருக்கும்போது சிம்மத்தை கெடுக்கும், பூர்வீகத்தை கெடுக்கும், தகப்பனாரை கெடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பா சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் வந்து இந்த தனுசு லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி அவர் தான், 11ஆம் அதிபதி அவர் தான். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இதெல்லாம் கொடுத்துருவாங்க. கடனை வளர வச்சிருவாரு, நிறைய லாபத்தை குறைச்சு கடனை நிறைய தூக்கி விட்டுருவார். இது அனுபவ ரீதியாவே பார்க்கிறோம் தனுசு லக்கணக்காரங்களுக்கு. இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு தான். இருந்தாலும் வீடு கட்டுற யோகம், மற்ற திருமணம் செய்யக்கூடிய யோகம், பெண் குழந்தைங்களுக்கு நகை செய்யறது, இதுல எல்லாம் நமக்கு கடனை கொண்டு போய் விட்டுறாரு. இதுல மட்டும்தான் கடனை கொண்டு போய் விட்டுறாரு. மற்றதுல எல்லாம் அவரு அதிகமா கொண்டு போய் விடுறதில்ல, கொஞ்சோண்டு தான் கொண்டு போய் விடுறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க உத்திராட நட்சத்திரம் அபாரமான யோகம். திரிகோணாதிபதி இந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியுடைய சாரத்துல இருக்கும்போது மிக சிறப்பான ஒரு யோகம். லக்னாதிபதிக்கு நண்பர் அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல தனுசு லக்ன புள்ளி விழும்போது மிக சிறப்பான ஒரு ராஜயோகமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே மகர லக்னத்துக்கு போகலாம். மகர லக்னத்துல உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு. இந்த 3 பாதத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா இங்க என்ன பலன் நடக்கும் அப்படின்னா லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு ஒரு அஷ்டமாதிபதி. நிறைய நூல்கள் வந்து அஷ்டமாதிபதி தோஷம் இல்லை சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட என்னதான் இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை ஒரு போராடி போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துருவார். இந்த மகர லக்னத்துக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் இருப்பது சரியில்லை, லக்ன புள்ளி சூரியனுடைய அமைப்புல இருக்கிறதும் சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்ன புள்ளி அமையும் போது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம், ஒரு ஏற்றம், நிறைய வாடிக்கையாளரும் நமக்கு தொழில கிடைக்க வேண்டியது, நிறைய நண்பர்கள் கிடைக்க வேண்டியது, இதெல்லாமே மனைவி வந்ததுக்கு அப்புறம் கிடைக்கும். மனைவி நண்பராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கொடுக்கும். இருந்தாலும் சந்திரன் சர்ச்சைக்குரிய கிரகம். அப்பப்ப நிறைய சர்ச்சைகள்ல இந்த லக்ன புள்ளி அஸ்தத்திலேயோ நம்ம திருவோணத்திலேயோ ரோகிணிலேயோ இல்லை படும்போது அவங்க வந்து மாட்டிக்குவாங்க, ஏதாவது ஒரு சர்ச்சையில அப்பப்ப சிக்கிக்குவாங்க அப்படின்னு வந்து இந்த விஷயம் சொல்லலாம். அதுக்கடுத்து அவிட்டம். இந்த லக்னத்துக்கு லக்ன புள்ளி வந்து அதாவது மகர லக்னத்துக்கு அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல அமையும் போது பாத்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியா வருவாரு, பாதகாதிபதியாகவும் செயல்படுவாரு, 4ஆம் அதிபதியாகவும் செயல்படுவாரு. அவர் இந்த ரெண்டு வீட்டையும் இந்த ரெண்டு வீட்டோட பிளஸ் லக்னத்தையும் தொடர்பு கொள்ளாத வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்காவது நல்ல பலனை வந்து தருவாரு. அதுக்கு அடுத்தது அவர் நல்ல பலன் கொடுக்கணும் என்ன அமைப்புல இருக்குமோ அது வேற கதை. ஆனா இந்த மகர லக்னத்துக்கு அவர் அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல இருப்பது பெரும்பாலும் நல்லது அல்ல. சரிங்களா? சரி, அப்படியே கும்ப லக்னத்துக்கு போகலாம். கும்ப லக்னத்துல கும்ப லக்னம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும் அவிட்டாங்க இருக்கும். இந்த லக்னத்துக்கும் பாருங்க 3ஆம் அதிபதியா வருவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10ஆம் அதிபதியா வருவார். ஓகேங்களா? தைரியம், வீரியம், முன்னேற்றம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு உட்பட்டு மட்டும் தான் தருவாரு. தொழிலையும் அது வேண்டாம் விருப்புக்கு வேலை செய்யற மாதிரி ஒரு அடிமை தொழில், உடல் மூலியம் பிழைக்கக்கூடிய தொழில், அந்த மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு வர மாதிரி ஒரு தொழில் தான் வந்து சனி பகவான். சனி பகவானுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து தருவாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பலக்கணம் வந்து சதயத்துல நட்சத்திரம் லக்ன புள்ளி விழுந்துச்சு அப்படின்னா இவங்க ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பர்சன். இந்த ராகு எங்க இருந்துடணும் தெரியுங்களா? இந்த கும்ப லக்கணத்துக்கு புதனுடைய வீட்டுல மிதுனத்துல இருந்துடணும். கன்னியில இருக்கிறது கூட தப்பு இல்லை. அவர் 8ஆம் இடத்துல இருந்தாலும் மறைபொருள் சாஸ்திரம் நிறைய அறிய வச்சிருவாரு. ஜோதிடத்துல அவர் நிறைய விஷயம் கண்டுபிடிக்கிற ஒரு அளவுல கொண்டு வந்துடுவாரு. துலாம் ரிஷபத்துல இருக்கலாம், மிதுனம் கன்னியில இருக்கலாம், எக்காரணம் மட்டும் மகர கும்பத்துல அவர் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? மகர கும்பத்துல இருக்கும்போது ஒரு பாதிப்பு கண்டிப்பாக கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல மகர வீடு அவருக்கு யோகத்தை கொடுக்காது. இருந்தாலும் மகர வீடு வந்து அவருக்கு 5 வீட்டுல ஒரு வீடு ரொம்ப பிடிச்ச வீடு, சரராசி வீடு, ஒரு பாவகிரகம் 12ல மறைவது யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கனால மகர வீடை மட்டும் கொஞ்சம் நம்ம வந்து அந்த விதி விலக்கோட நம்ம வந்து சொல்லலாம். கும்பத்துல அவர் இருக்கவே கூடாது. சரிங்களா? அப்ப நம்ம சொன்ன இந்த இடத்துலலாம் ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் இருக்கு இந்த கும்பத்துல. இந்த கும்ப லக்கணத்திலேயோ கும்பராசிலேயோ அந்த 3 பாதத்துல அமைஞ்சவங்க இயற்கையிலே கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் அனுபவ ரீதியா பார்த்துருக்கேன். இவங்ககிட்ட நிறைய காசு இருக்கு, நிறைய புகழ் இருக்கு, நிறைய செல்வாக்கு இருக்கு, ஆன்மீக விஷயங்களை நிறைய வந்து முன்னின்று தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. இதெல்லாமே நல்ல ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனால கும்ப லக்கணத்துக்கு குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி இருப்பது மிக சிறப்பு. ஏன்னா 2ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வருவார். அந்த அமைப்புல வந்து இது ஒரு சிறப்பு. லக்னாதிபதிக்கு சமமான கிரகம் அந்த அமைப்புல இதை நல்லது செய்யும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன லக்னத்துக்கு போயிடலாம். மீன லக்னத்துக்கு பூரட்டாதி 4ஆம் பாதத்துல லக்ன புள்ளி விழுவுறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப நல்லது. அந்த லக்ன புள்ளி 1ஆம் அதிபதியும் பிளஸ் 10ஆம் அதிபதியாக வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பலனை வந்து கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். பேர் புகழ் பாக்கியம்லாம் கொடுக்குதோ இல்லையோ, தொழில் மூலியம் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கும். லக்னம் நம்மளுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் நல்லபடியாகவே அவர் வந்து வச்சிருப்பாரு. அதுக்கடுத்து இந்த சனியுடைய நட்சத்திரம் இருக்குல்ல, உத்திரட்டாதி. உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விரயத்தையும் தருவார், லாபத்தையும் தருவார். ஏன்னா லக்னாதிபதிக்கு சமமான கிரகம்னால விரயமும் உண்டு லாபமும் உண்டு. அந்த அமைப்புல வந்து நம்மளை கொண்டு போய் அவர் அங்கே நிறுத்தி வச்சிருவாரு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இது ஒரு பெரிய அந்த அளவு ஒரு பெரிய தோஷத்தை என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்படுத்தலை. உத்திரட்டாதியில இருக்கிறது கூட ஓரளவு பரவாயில்ல. அதுக்கப்புறம் ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரத்துல வந்து லக்ன புள்ளி அமையும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன லக்னம் அல்லது மீன ராசி இவங்களுக்கு லக்ன புள்ளி வந்து ரேவதியில் அமையும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல ஒரு லவ் மேரேஜ் கொடுத்துருது, பத்திரப்பதிவுல ஒரு பிரச்சனை கொடுத்துருது, காளிமனையில ஒரு பிரச்சனை கொடுத்துருது. சரிங்களா? ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்துருது. இது எல்லாருக்கெல்லாம் கொடுக்கல சார், ஒரு 80% பேருக்கு கொடுக்குது. மீதி 20% பேருக்கெல்லாம் நாங்கள் எடுத்துக்கல, அவங்களாம் விதிவிலக்கு வெளியில. ஓகேங்களா? 80% பேருக்கு இந்த அமைப்பு வந்து கொடுக்குது. அப்போ மீன லக்னத்துக்கு வந்து புதன் வந்து புதனுடைய ரேவதி நட்சத்திரத்துல லக்ன புள்ளி அமையிறது வந்து பார்த்தீங்கன்னா 50% மட்டுமே நல்லது, 50% நல்லது அல்ல.
நண்பர்களே, லக்ன புள்ளி எதுல எந்த அமைப்புல எந்த நட்சத்திரத்துல இருந்தா என்ன பலன் சொல்லி பேசியிருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். வழக்கம் போல நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. நம்ம வந்து கன்சல்டேஷனுக்கு ஒரு ஜாதகத்துக்கு ரூபாய் 1005 ரூபா வாங்குறோம் அல்லது 1010 ரூபா வாங்குறோம். இது 1005க்கும் 1010க்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, அது ஒரு நியூமராலஜி மெத்தேடு. மொத்தத்தில் 1010ன்னு நீங்கள் வச்சுக்கலாம். 1010 ரூபா நம்ம ஒரு ஜாதகத்துக்கு வாங்குறோம். 40 நிமிஷம் ப்ரிடிக்ஷன் எடுப்போம். இன்னையில் நாளையிலேருந்து ஒரு புது மெத்தேடு கொண்டு வர போகிறேன். என்னன்னா, இப்போ ஒரு 4-5 நாளைக்கு சேர்த்து ஜாதகம் வச்சுருக்கேன் ஆன்லைனில் பார்க்கறதுக்கு. இன்னைக்கு காலையில் வந்து அடுத்த நாள் நாளைக்கு காலையிலன்னா நாளையில 9 மணிலேருந்து யார் யாரெல்லாம் 10 மணிக்குள்ளார நமக்கு பேமெண்ட் போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாளையிலேருந்து அப்பாயின்மெண்ட்டு. ஓகேங்களா? இந்த பழையவங்களுக்குலாம் ஏற்கனவே பணம் கட்டினவங்களுக்கு எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு காலையில் யார் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளார பணம் போட்டு வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற ஒரு முறையை வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் இன்னைக்கே பார்க்கணும் சார், இன்னைக்கே பார்க்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஆர்வம் வந்து எனக்கு நல்லாவே புரியுது. பட் அதே நேரத்தில் நம்மளுடைய சூழ்நிலை, எனக்கு ஃபேமிலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அலுவலகத்தில் மற்ற கிளைண்ட்டுங்களுக்கு நம்ம ஜாதகம் பார்க்கறது, ரெண்டாவது எல்லா ஒரு மேடையில் இன்னைக்கு கூட விடியற்காலை 3 மணிக்கு எழுந்திரிச்சு 4 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி 8:45க்கு திருப்பூர் போய் மீட்டிங் பேசிட்டு அங்கே 2 மணிக்கு கிளம்பி இப்போ அலுவலகத்துக்கு வந்து இப்போ மணி பாருங்க, கரெக்டாக மணி 8:30, 8:30 மணிக்கு வந்து இந்த வீடியோ நைட் நான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ இடைவெளி இல்லாமல் நம்ம வந்து ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வைக்கும்போது நிறைய பேர் சார் இன்னைக்கு பார்க்கணும் இன்னைக்கு பார்க்கணும்னு சொல்லி விரும்புகிறாங்க. அவங்களுக்காகத்தான் இதை வந்து கொண்டு வந்திருக்கு. காலையில் 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளார என்னுடைய ஃபோன்பே, என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து அங்கே டிஸ்பிளேல ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபோன்பேக்கு நீங்கள் 1005 1010 ரூபா பணம் போட்டு விட்டுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே போட்டிங்கன்னா அன்னைக்கே கணிச்சு அன்னைக்கே பலன் சொல்லப்படும். இது வந்து திங்கட்கிழமையிலிருந்து இது நடைமுறைக்கு வரும். அதாவது திங்கட்கிழமை அப்படின்னா வர 17ஆம் தேதியிலிருந்து இது வந்து நடைமுறைக்கு வரும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.